நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு சற்று முன் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய தகவல். இதுல உங்களுக்கு சில முக்கியமான தகவல்கள் மற்றும் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் என்னென்ன வகையான சலுகைகளை பெற முடியும், ஏதாச்சும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள், புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பத்தின கூடுதல் விவரங்களை இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தற்போது பணியாளர் பொதுக்குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை மத்திய சிவில் சர்வீசஸ் ஓய்வூதியம் விதிகள் 2021 தொடர்பாக இரண்டு முக்கியமான தெளிவுபடுத்தல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற பிறகு காலமான அரசு ஊழியர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்தினை மேம்படுத்த விதிகள் குறித்து DOPPW ஒரு தெளிவுபடுத்தல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெறும் 60 வயதை தாண்டிய வழக்குகளில் வழிகாட்டுதல்களை கோரும் பல குறிப்புகள் மற்றும் RTI விண்ணப்பங்களை தொடர்ந்து இந்த தெளிவுபடுத்தல் வந்துள்ளது. அதிகாரப்பூர்வ அலுவலக குறிப்பாணையில் எண் 1190/2024 PNPWE பகுதி 1-10-344 DOPPW ஓய்வு பெற்ற பிறகு அரசு ஊழியர் இருந்தால் குடும்ப ஓய்வூதியம் 7 ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் உயிரோடு இருந்திருந்தால் 67 வயதை எட்டியிருக்கும் தேதி வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளது. 65 வயதில் ஓய்வு பெறும் மத்திய சுகாதார சேவை மருத்துவர்கள் போன்ற 60 வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதிய வயதுகளை ஓய்வூதியர்கள் தொடர்பான கவலைகளுக்கு இந்த குறிப்பாணையில் புதிய பதிவு பதிலளிக்கப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதிய விதியும் 7 ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் 67 வயதை அடையும் வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை செலுத்தப்படும். ஓய்வூதிய வயது 60 அல்லது 65 வயது என எதுவாக இருந்தாலும் இது பொருந்தும் என்று DOPPW தெரிவித்துள்ளது. இந்த தெளிவுபடுத்துதல் அதிகாரப்பூர்வ அதிகாரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டு அனைத்து ஓய்வூதிய வழக்குகளிலும் ஓய்வூதிய விதிகளின் நிலைத்தன்மையை உறுதி செய்கிறது DOPPW குறிப்பிட்டது. இறந்த அரசு ஊழியருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்தால் அந்த சூழ்நிலையில் குடும்ப ஓய்வூதியத்திற்கான விதிகள் என்ன என்பதையும் DOPPW தெளிவுபடுத்தியுள்ளது. CCS ஓய்வூதிய விதிகள் 2021 விதி 56 படி ஓய்வூதிய பின்னரும் வரிசையில் வழங்கப்படுகிறது. கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், குழந்தைகள் தத்தெடுக்கப்பட்ட மாற்றுத்தாய், குழந்தைகள் உட்பட சார்புடைய பெற்றோர் மற்றும் குறைபாடுகள் உள்ள சார்புடைய உடன்பிறப்புகள், இறந்த ஊழியருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள், வாழ்க்கை துணைவர்கள் இருந்தால் ஓய்வூதியம் சமமாக பகிரப்படுகிறது. ஊழியரின் விதவை இருந்த அவரது பங்கு குழந்தைகளுக்கு செல்கிறது. முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போது இரண்டாவது மனைவி இருப்பது இந்து திருமண சட்டம் 1955 மீறுவதாகவும் DOPPW குறிப்பிட்டது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியங்களை வழங்கும் முன் சட்ட விவகாரத்துறையை அணுகுமாறு அமைச்சகங்களுக்கு DOPPW அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, EPFO பயனாளர்களுக்கு வெளியான மிக மிக முக்கியமான அறிவிப்பு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது EPFO அமைப்பு விரைவில் EPF, EPS பலன்களை பெறுவதற்கான ஊதிய வரம்பை 15,000-இலிருந்து ரூபாய் 25,000 உயர்த்த திட்டமிட்டுள்ளது. இதனால் மாத சம்பளம் வாங்கும் மக்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த மாற்றம் மூலம் அடிப்படை சம்பளம் ரூபாய் 25,000 வரை உள்ள அனைத்து ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி மற்றும் ஊழியர் ஓய்வூதிய திட்டம் கட்டாயமாக்கப்படும். தற்போது ரூபாய் 15,000 வரை மட்டுமே சம்பளம் வாங்கும் மக்களுக்கு PM தொகை செலுத்துவது கட்டாயம் என்ற நிலை உள்ளது. 25,000 ரூபாயாக உயர்த்தும் போது 1 கோடிக்கும் அதிகமான ஊழியர்களுக்கு கூடுதலாக ஓய்வு கால பாதுகாப்பு கட்டாயமாக கிடைக்க செய்யும். EPFO அமைப்பு இந்த மாற்றத்தை செயல்படுத்த அடுத்த கூட்டத்தில் இதற்கான ஆலோசனை செய்து இறுதி முடிவுகளை எடுக்கும் என தெரிவித்துள்ளது. ஆனால் மத்திய அரசிடமிருந்து இது குறித்து எவ்விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இதுவரை வெளியிடவில்லை. தற்போதைய விதிமுறை மற்றும் புதிய மாற்றம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போது அடிப்படை சம்பளம் ரூபாய் 15,000 வரை உள்ள ஊழியர்களுக்கு EPF மற்றும் EPS திட்டங்களில் பங்களிப்பு செய்ய வேண்டியது கட்டாயம். இதனால் ஒவ்வொரு மாதமும் அடிப்படை சம்பளத்தில் ஊழியரும் நிறுவனமும் தலா 12% பங்களிக்க வேண்டும். ஆனால் ரூபாய் 15,000க்கு சம்பளம் பெறுவோர் இந்த திட்டத்தில் சேர்வதை தவிர்க்கலாம். நிறுவனமும் அவர்களை சேர வேண்டும் என கட்டாயப்படுத்தக்கூடாது. இந்த வரம்பை தற்போது ரூபாய் 25,000 உயர்த்தப்பட்டால் ரூபாய் 15,001 ரூபாய் முதல் ரூபாய் 25,000 வரை சம்பளம் பெறுவோரும் கட்டாயம் EPFO அமைப்பில் இணைய வேண்டும். ரூபாய் 25,000க்கு மேல் சம்பளம் பெறுவோருக்கு மட்டுமே PF சேவையிலிருந்து பங்கு பெறுவதை தவிர்க்க உரிமை இருக்கும். இந்த மாற்றம் யாரை பாதிக்கும் அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். ரூபாய் 15,001 ரூபாயிலிருந்து ரூபாய் 25,000 வரை அடிப்படை சம்பளம் பெறும் ஊழியர்கள் இதுவரை EPF மற்றும் EPS திட்டங்களில் சேராமல் இருந்திருக்கலாம்.
இந்த மாற்றம் நிறைவேற்றப்பட்டால் இனி அவர்கள் கட்டாயம் இணைந்து பங்களிக்க வேண்டும். இது லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு நீண்ட கால பலனளிக்கும், ஓய்வு கால சேமிப்பு அதிகரிக்கும். அதே வேளையில் இது ஊழியர்களின் மாதாந்திர சம்பளத்தை சற்று குறைக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த மாற்றத்திற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அரசு இந்த மாற்றத்தை மேற்கொள்வதற்கு முக்கிய காரணம் ஓய்வு கால பாதுகாப்பை விரிவுபடுத்துவதாகும். நடுத்தர வருமானம் பெறும் ஊழியர்களும் ஓய்வூதியம் மற்றும் வருங்கால வைப்பு நிதி மூலம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த முடிவுகளை எடுத்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களது பென்ஷன் பணத்தை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் தங்களது வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் தொடர்ந்து பென்ஷன் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஓய்வூதியர்கள், பென்ஷனர்கள் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் தங்களது வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். 80 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு வீட்டில் முக ஸ்கேன், கைரேகை மூலம் டிஜிட்டல் டிஎல்சி வழங்கும் வசதி தபால் நிலையங்கள் மூலம் வழங்கப்படுகின்றது. ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பிறப்பு சான்றிதழ், 10ஆம் வகுப்பு மதிப்பெண், பாஸ்புக், வங்கி கணக்கு விவரங்கள் IFSC கணக்கு எண்ணுடன் இருக்க வேண்டும். PPO எண் மற்றும் வருமான அறிவிப்பு சமர்ப்பிக்கலாம். இந்த புதிய டிஜிட்டல் மாற்றம் மூத்த குடிமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் அலுவலக வரிசையை குறைக்கும். இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் சில நிமிடங்களில் தங்கள் வாழ்க்கை சான்றிதழ்களை சமர்ப்பித்து தங்கள் ஓய்வூதியத்தை விரைந்து பெற முடியும்.